பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கம் தொடர்பான பல முக்கிய கரிசனைகளுக்கு அரசாங்கம் இன்னும் பதிலளிக்காமை குறித்து ஏமாற்றம் அடைந்துள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சி தெரிவித்துள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் sri lanka வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத்தின் உரைக்கு பதிலளிக்கும் வகையில் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் இதனை கூறியுள்ளார்.
வெளிநாட்டு நடவடிக்கைகள் தேசிய செயல்முறைகளில் பிளவுகளையும் அபாயத்தையும் ஏற்படுத்தும் என அமைச்சர் கூறியுள்ளதும் ஸ்ரீலங்காவின் பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளதும் மிகவும் கண்டனத்திற்குரியது என அவர் கூறியுள்ளார். ஆயுத போராட்டம் முடிவடைந்து பதினாறு ஆண்டுகளான போதும் எந்த உள்ளக பொறுப்புக்கூறல் பொறிமுறைகளும் இன்னமும் உருவாக்கப்படவில்லை என எம் ஏ சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழலில் பாதிக்கப்பட்டவர்கள் சர்வதேச ஈடுபாட்டை நாடுவதை தவிர வேறு வழியில்லை எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் இருநூற்று நாற்பது எலும்புக்கூடுகள் இன்று வரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ள அவர், இவை சட்டத்திற்கு புறம்பான கொலைகளாக இருப்பினும் அங்கு கிடைக்கப்பெற்ற சான்றுகள் தொடர்பாக அமைச்சர் எதுவும் குறிப்பிடவில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த உயிரிழப்புகளை அடையாளம் காண உள்ளூர் நிபுணத்துவம் இல்லாதது நிதர்சனமான உண்மை எனவும், இருந்தும் அரசாங்கம் சர்வதேச உதவியை இன்னமும் கோரவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மனித புதைகுழிகள் வலிந்து காணாமலாக்கப்படுதல் போன்ற பல விடயங்களிலும் இதே நிலை தொடர்கிறது எனவும் எம் ஏ சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவியேற்ற போது பல வாக்குறுதிகளை வழங்கிய போதிலும் ஜனாதிபதி தேர்தல் முடிவுற்று ஒரு முழு ஆண்டு ஆன பின்னும் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான முதல் படி கூட இன்னும் எடுக்கப்படவில்லை என எம் ஏ சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை வலுப்படுத்துதல் நாட்டின் அபிவிருத்திக்கு அவசியம் என கூறினாலும் எளிதில் செய்யக்கூடியவை கூட முயற்சிகள் கூட இன்னமும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் அவர் விமர்சித்துள்ளார். பல உறுதிமொழிகள் வழங்கப்பட்ட போதிலும் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் இன்னும் நீக்கப்படவில்லை என எம் ஏ சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சட்டத்திற்கு மாற்றாக எந்த புதிய சட்டமும் கொண்டுவர மாட்டோம் என உறுதியான நிலைப்பாட்டை அரசாங்கம் எடுத்திருந்த போதிலும் தற்போது அமைச்சர் புதிய பயங்கரவாதத்திற்கு எதிரான சட்டம் கொண்டுவரப்படும் என அறிவித்துள்ளமை வருத்தத்திற்குரியது என தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். பயங்கரவாத தடை சட்ட நீக்கம் செய்யப்படும் வரை அதன் பயன்பாட்டில் தற்காலிகமான தடை வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளும் உறுதிமொழிகளும் இருந்தும் அது தொடர்ந்தும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது எனவும் அவர் விமர்சித்துள்ளார்.